ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். பார்த்தீங்கன்னா ஒரு நாலு குஞ்சுங்க எல்லாம் தரமான குஞ்சுங்க இருக்குது. நாலு குஞ்சுங்க நல்லா இருக்கும். ரெண்டு ஜோடி இருக்குது. ஒரு சேவல் ஒரு பொட்டை, இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. ரெண்டு சேவல் ரெண்டு பொட்டை, ரெண்டு ஜோடி கரெக்டாக இருக்குது. குஞ்சு நல்லா தெளிவாகவே இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். வால் டைப் எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது. குஞ்சு தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் இருக்குது. கோழி குஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சளி கிளி வெள்ளை கழிச்சி அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. குஞ்சுங்க எல்லாமே நல்லா சுறுசுறுப்பான குஞ்சுங்க எல்லாமே நல்லாவே இருக்குது. பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குஞ்சாக கையில் பிடிச்சி காட்ட முடியாது இப்போ யூடியூப்பில். அதனால் பாருங்கள், பிடிச்சிருந்தா எனக்கு இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவான வீடியோக்கள் இருக்குது, அனுப்புகிறேன் பாருங்கள். வேணுன்னா பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.